வணக்கம் மக்களே. ISHAN KISHAN PANDYA வை ஹக் பண்ணி தன்னோட வாழ்த்தை தெரிவிச்சிருப்பாரு. இசான் தான் PANDYA கூட ரொம்பவே க்ளோஸா இருந்தாரு. எம்ஐ அணியில PANDYA வை கேப்டனா போட்டப்போ டீம் மெம்பர்ஸ் பாதி பேரு ரோஹித்க்கும் பாதி பேரு PANDYA வுக்கும் சப்போர்ட் பண்ணாங்க. அதுல PANDYA கூடவே இருந்தது ISHAN KISHAN தான். பும்ரா, ஸ்கையெல்லாம் ரோஹித் பக்கம் இருந்தாங்க. இசான் ரஞ்சி ஆடாததுனால இந்திய அணியோட இயர்லி கான்ட்ராக்ட்ல இருந்து நீக்கப்பட்டாரு. ஆனாலும் அதை பத்தி ஃபீல் பண்ணாம PANDYA கூட ஐபிஎல்காக தீவிரமா பயிற்சி மேற்கொண்டு வந்தாரு இசான். இசானும் PANDYA வும் சேர்ந்து பண்ண gym work out video, cricket practice வீடியோலாம் இணையதளத்துல ரொம்பவே வைரல் ஆச்சு. PANDYA வோட கஷ்டமான நேரத்துல ISHAN KISHAN கூடவே இருந்திருக்காரு. அதனால PANDYA வோட ரொம்ப க்ளோஸா இருந்தாரு. அந்த வகையில வேர்ல்ட் கப் வின் பண்ணதுக்கு PANDYA முக்கியமான காரணம். மில்லர், கிளாசன் ரெண்டு பேரோட விக்கெட்டை எடுத்து தன்னோட அபாரமான பந்து வீச்சால இந்திய அணிக்கு கப்பு வாங்கி கொடுத்திருக்காரு PANDYA. PANDYA மேல நம்பிக்கை வச்சு ரோஹித் கொடுத்த சான்ஸை சரியா பயன்படுத்தியிருக்காரு. அந்த வகையில PANDYA இந்தியா வந்ததுக்கு அப்புறம் தன்னோட சந்தோஷத்தை கட்டி பிடிச்சு வெளிப்படுத்தியிருக்காரு ISHAN KISHAN.
How are you?
Good, Mary John.
How was the World Cup?
Very good.
Congratulations.
இந்த மாதிரி சுவாரஸ்யமான தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.